தட்டி விடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் அஞ்சாவது காலை கள்ளத்தவடி சூரியர் கல்யாணி
Left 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 போட கைய போட கைய தெருவுல லெப்ட் லெப்ட் லெப்ட். எட்டு செகண்ட் எண்பத்தி ஆறு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
எம்ஜி கோட்டை ராஜாதி ராஜா ராஜா ராஜாதி ராஜா எம்ஜி கோட்டை ராஜாதி ராஜா நம்பர் நாற்பத்தி நாலு தட்டி விடுவா தட்டி விடு உள்ள லெப்ட் வரும் நம்பர் நாற்பத்தி நாலு எம்ஜி கோட்டை ராஜாதி ராஜாவை தட்டி விடு.
ரைட் சைடு ரைட் சைடு நாற்பத்தி நாலு ரைட் சைடு பிரமாதமா போறோம். ரைட் சைடு அட்டகாசமா போறோம். தைரியம் இருந்தா, சக்தி இருந்தா, நெஞ்சல் துணி இருந்தா போடு கைய. ஒன்பது செகண்ட் எழுபத்தி அஞ்சு பாயிண்ட்.
கித்தனூர் அழகராஜா உருச பந்தளராஜா கித்தனூர் அழகராஜா உருச
சண்ட்ர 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 சண்ட்ர. டோக்கன் நம்பர் ரெண்டு ரெண்டு ரெண்டாம் நம்பர் காலை ஓடிய நேரம் சரியாக பத்து செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட். அப்பா லெப்ட் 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 அபாரமா போறான், பிரமாதமா போறான். சண்ட்ர லெப்ட் லெப்ட் சண்ட்ர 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 அபாரமா போறான், அபாரமா போகுது. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் பதினேழு பாயிண்ட்.
உள்ள சென்று போவா நடு மண்ணில் நடு வீதியில் நம்பர் நாற்பத்தி ரெண்டு தட்டி விடு.
வருகின்ற காலை left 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 left
left நாற்பத்தி ரெண்டாம் சண்ட்ர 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 நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை சண்ட்ர சண்ட்ர அது சென்ற நேரம் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் ஒன்பது. என்ன செய்யறான்? மந்தையில் வரவேற்பை பார், மந்தையில் சிறப்பை பார், மந்தையில் அட்டகாசத்தை பார். என்ன பண்றான்? ஐம்பதாம் நம்பர் காலைக்கு சொந்தக்கார உடையிருந்த உடையிருந்த சேர்ந்து கை போடு. திறமை இருந்தா, தில் இருந்தா தொட்டு பார். உடு ஐம்பதாம் நம்பர் காலை மந்தையில் வரவேற்பை பார், ரசிகர்களை பார். Right side right side right side right side ஆஹா ரைட் சைடு. உசார் உசாரனா உசாரு, அக்கம் பக்கம் உசாரு. ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது.
வெற்றி போட்டு பரிசு ஒன்று காலை டோக்கன் நம்பர் பத்து கொண்டு வா. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மாநிலங்களில் பரிசு ஒன்று காலை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் கொண்டு வா. நம்பர் பத்தாம் நம்பர்
இதயத்தில் குடிக்கொண்டிருக்கின்ற காலை உடையத உடையத
நம்பர் பத்தாம் நம்பர் வாழை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார்.
Right side, right side, right side, right side, right side, right side.
பத்தாம் நம்பர் வாழை Vaniyambadi super star ரைட்ல போற தலைவா. பத்தாம் நம்பர் வாழை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். பதினோரு செகண்ட். மாதம்பதி திரிபுர சுந்தரி இருபுறமும் சேர்ந்து போடு.
வருகின்ற காலை மாதமதி திருமண சுந்தரி கொண்டு வா. அப்பா சென்ற
சண்டை எண்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை left, left sir, left sir, left sir. அங்க போயிட்டு சண்டை சண்டை. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை, அற்புதமான காளை. சென்ற நேரம் பத்து செகண்ட் நாற்பத்தி.
சேர்ந்து போடு ஐயா. சூப்பர் ஸ்டார் முத்து சுந்தரமல்லி காலை மீது தட்டி விடு.
வருகின்ற காலை ஏழவத்தி எட்டாம் நம்பர் காலை சுந்தரம்பள்ளி சூப்பர் ஸ்டார் முத்து கொண்டு வா. ஆப சென்ற
சண்டை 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 சண்டை. Right side, right side. Sundarampalli காளை, சுந்தரம்பள்ளி எருது. முடிஞ்சா தொட்டுப்பார். ஓடிய வேகம் சரியாக பத்து second.
Palakuli S K S S P S Palakuli S P S groups Sineva Sineva number ஐம்பத்தி எட்டு உள்ள எட்டு உள்ள எட்டு தட்டி விடு. செகண்ட் மேட்ச் மாடு ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பது வரையும் உள்ள ஒரு தலைவா. நூத்தி ஐம்பதுக்கு மேல வேணாம். ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பது வரையும் உள்ள வந்தா போதும். Left left left
Left sir, left sir, left, left. Plastic paper வரவேற்போடு லெப்ட்ல போறோம். எங்கள் கிராமத்தை அழகு செய்து கொண்டு சென்ற நேரம் சரியாக ஒன்பது.
லெப்ட் போய் சென்றோரம் சாமந்தமலை பாஞ்சாலி அம்மன் தொண்ணூத்தி ஏழாவது வாழை ஆள் அடிக்கிற மாடு உஷார் தலைவா.
சாமந்தமலை பாஞ்சாலியம்மன் ரைட்டை சென்ற
சண்டை சண்டை. ஓடுகைய ஓடாகைய ஓடுகைய. தைரியமான காளை, வலுவான காளை, வெயிட்டான காளை, பவரான காளை, திறமையான காளை. ஒன்பது செகண்ட், சரியா ஒன்பது second.
கண்ணு சின்னசு ஓட்டம் ஆழமா இருக்கும். கண்ணு சின்னசு ஓட்டம் அபாரமா இருக்கும். புள்ள வெட்டு போகும், புள்ள வெட்டு போகிறா. நம்பர் முப்பத்தி ஒன்பதுக்கு சொந்தக்காரி. மீண்டும் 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 உப்பு விட்டோம் சிமிக்கு தட்டு தலைவா. தட்டி சென்ற வாழை சின்ன கண்ணு ஓட்டம் அபாரமா இருக்கும். தட்டி விடுறா உப்பு விட்டா சிலுக்கு
வருகின்ற காலை முப்பத்தி ஒன்பது கிஷோர் ஓட்டம் அதிரடி நாயகி உப்பு விட்டை சிரிக்க சின்ன கண்ணு அபரமோ. Left sir, left sir, left sir கொண்டு வந்துருவா. உப்பு விட்டை சிரிக்க திறமை இருந்தா, ஆசை இருந்தா, சக்தி இருந்தா போடுகைய இருவரும் சேர்ந்து போடுகிறா கொண்டு வா.
லெப்ட்
Left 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 left
அபாரமா அட்டகாசமா உப்பு விட்டு சிலுக்கு
left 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 left.
அறுபத்தி எட்டு எட்டு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் அறுபத்தி
எட்டு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட்.
விவசாய மகன் உள்ள ரைட் சைடு தட்டி விடு.
வருகின்ற கோலை டோக்கன் நம்பர் நூத்தி பதினாலு கோலை கெட்டூர் விவசாய மகன் கொண்ட தலைவா right side right side sir right side sir கொண்டு வா தட்டுவிடு தட்டுவிடு உருவன்பா சீரம் கொண்டு வா நூத்தி பதினாலு. அப்பா right side
Right side right side right side right side ஓடு கைய ரைட் சைடு ஓடு கைய. ஏராளமான கைகளை தாராளமாக வீசு, எருது அடிக்காத. ஓடிய நேரம் சரியாக
ராம் எக்ஸ்பிரஸ் கோலை டோக்கன் நம்பர் ஐம்பத்தி நாலு கொண்டு வா.
லெப்ட் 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 ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை லெப்ட் சார் லெப்ட் சார் ஐம்பத்தி நாலு. தெருவில் லெப்ட், மண்டியில லெப்ட், வீதியில லெப்ட், ஃபுல்ல லெப்ட். ஓடிய நேரம் சரியாக பத்து செகண்ட்.
வருகின்ற காலை அத்தியானோ ராஜா ராஜா அம்ம குருச சரித்த நாயை கொண்டு வருவா. டோக்கன் நம்பர் ஐம்பத்தி அஞ்சாவது காலை
சாமி சாமி ஒதுல ஒதுல ஒதுல.
Right side right side right side right side right side right side அபாரமா போறான், பறக்குதுடா பறக்குதுடா. அது ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட்.
ஆதி பகவான் உள்ள வெட்டோரா தட்டி விடு.
ஒரே சீரா அறுபத்தி ரெண்டு கொண்டு வருவா. அறுபத்தி ரெண்டு லெப்ட் அறுபத்தி ரெண்டாம் வேலை
அறுபத்தி ரெண்டு ரைட் சைடு ரைட் சைடு அறுபத்தி ரெண்டு right side right side right side அறுபத்தி ரெண்டு right side right side right side
Srivalli கொண்டு வா தட்டி விட. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் முப்பதாம் காலை. அப்பா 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 என்னாச்சு தெரியுமா? அத்திவனூர் ஸ்ரீவல்லி கொண்டு வா. எழுபத்தி ஒன்பது ஜோலியர்பேட்டை ஜோலியர்பேட்டை ஜூனியர் குங்கி பேருங்க பேருங்க ரைச்சை ஜூனியர் குங்கி திரும்ப ரைச்சை ஜோலியர்பேட்டை ஜூனியர் குங்கி கவுன்சிலர் மேலவன் ஐயாவுடைய காலை ரைச்சை சார் கொண்டு வா தட்டிவிடு.
நம்பர் எழுபத்தி ஒன்பது உள்ள ரைட்ல வருவா தட்டி விடு.
right side right side right side right side right side எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை எழுபத்தி ஒன்பது ரைட்ல போறோம், ரைட் சைடு ரைட்ல போறோம்.
junior குமிக்கி
தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒன்பது செகண்ட்.
ஆர்டர் வெட்டி
ஏழு மாடுகள் இப்படி போனா என்ன பண்ணுவாங்க? கொடுப்பா.
Right side right side right side நூத்தி இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை ஓட்டுகின்ற காலை நூத்தி இருபத்தி ஒன்னு. ரைட் சைடு ரைட் சைடு தெருவில் ரைட்ல போனா ஒன்பது செகண்ட் நாற்பது.
நாயகி அறுபது நாயகி மீண்டும் மீண்டும் சுகமேவி ரிஷி பேபி ஜூனியர் ரிஷி பேபி செம்பரெல்லாம் கட்டாயம் பரிசு பெற்று இடம்பெறக்கூடிய காலை.
கருஞ்சிறுத்தை பூச பகவான். ரைட் வே லெஃப்ட் ரைட் வே லெஃப்ட்.
நம்பர் தொண்ணூத்தி ஆறு மனவாசி தமிழ்நாடு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு நம்பர் ஆறு செகண்ட் கருஞ்சிறுத்தை குரு பகவான் தன்னுடைய
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஆறு நம்பர் காலை செகண்ட் அப்பம் கருஞ்சிறுத்தை குருச பகவான் கொண்டு வா. கருப்பன் காலை கருப்பன் மைனா கருப்பு ரோஜா ரைட்
ரைட் சைடு தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை ரைட்ல போறோம். ரைட் சைடு ரைட் சைடு தெருவில் ரைட்ல போறோம். ரைட் சைடு ரைட் சைடு ஓட்டிய நேரம் பத்து செகண்ட் ஜீரோ நாலு.
வருகின்ற நேரை நூற்றி நாற்பத்தி நாலு கிட்டமட்டி காலை கிட்டமட்டி என்ன சோனி போடுகின்ற தேர்வு லெப்ட் சார் வருகின்ற
Left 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 sir left sir சன்றாங்க போயிட்டு
கொண்டு தருவா கட்டிவிட நூத்தி முப்பத்தி மூணு சாந்திஸ்வா சவுண்ட தூக்கி வைக்கிறா சாந்திஸ்வா சவுண்ட தூக்கி வை.
left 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 பிரமாதமா போகுது. தெருவில் லெஃப்ட், மஞ்சள் லெஃப்ட் லெஃப்ட் சார், ஃபுல்ல லெஃப்ட் ஃபுல்ல லெஃப்ட். சென்ற நேரம் சரியாக பத்து செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
தொண்ணூத்தஞ்சு கண்ணமணி மில்லு சுரேஷ் ஐயாயிரம் காலை திருமங்கம்மா ஆசையா சக்கரியா ஓடுங்க இருவரும் சேர்ந்து ஓடுங்க. லெஃப்ட் ஓடு, ரைட் ஓடு, லெஃப்ட் ஓடு, ரைட் ஓடு, திருமங்கம்மா ஓடுங்க. கொண்டு வா, கட்டோடு கட்டோடு. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி அஞ்சு நிமிஷங்களை
தொண்ணூத்தஞ்சாம் நம்பர் காலை ஓடுகின்ற காலை தொண்ணூத்தஞ்சாம் நம்பர் காலை தொண்ணூத்தஞ்சு left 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 சென்ற நேரம் பத்து செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் பத்து.
பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு.
கேடராஜா அண்ணன் எக்ஸமல் ராஜா அடிமந்தி சீக்கிரம் எங்கனாலும் சீக்கிரமா அடிமந்திக்காக
ஆம்புலன்ஸ் நம்பர் காலடு உள்ள ரைட் ரைட் சைடு நூத்தி எட்டாவது நாளை காலடு தட்டி
Right side right side right side right side right side வருங்காலை மந்தையில் தெருவில் உள்ள ரைட்ல போனா ரைட் சைடு ரைட் சைடு ஓடிய வேகம் பத்து செகண்ட்.
பத்து புள்ளி.
லெஃப்ட் சைடு கருப்பு நிறைய போடு உள்ள ரைட் வராரு. நூத்தி முப்பத்தாறு சின்ன மட்டாரப்பள்ளி சக்கா உள்ள ரைட் வரா. நூத்தி முப்பத்தாறு வேற வரும் வலது பக்கம் ஏராளமானவர்கள் தாராளமா
Left left right side right side right side right side சென்ற left right left right சென்ற போயிட்டு
கிங்க நூத்தி முப்பது நாளை கிருஷ்ணகிரி கிங்க ரைட்
right side right side
அப்புறம் ராஜா ராஜா அண்ணன் மனுஷ சர்க்கிள் கொண்டு வா ரைட் சார்.
ஒன்பது
நூற்றி முப்பத்தி வாணியம்பாடி கோமி சம்பத்குமார் எக்ஸ்எம்எல்ஏ ஐயாயிரம் பிள்ளை பிள்ளை ரைட் சார். திருமங்கா ஆசை இருந்தா சத்திருந்தா ஓடுகைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோமி சம்பத்குமார் எம்எல்ஏ ஐயாயிரம் காலை ரைட் பிள்ளை கொண்டு தலைவர தட்டோட தட்டோட ரைட் சார் ரைட் வாணியம்பாடி கோமி சம்பத்குமார்.
right side right side right side right side right side அபாரமா போறோம், பிரமாதமா போகுது, அட்டகாசமா போகுது. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் ஜீரோ அஞ்சு பாயிண்ட்.
வாணியம்பாடி பிகிலு.
ராமபுரம் தேர்வாய்
பண்டசிமனூர் வீரா.
ஒத்தையடி மேளம் வரவேற்போடு, ஒத்தையடி மேளம் சிறப்போடு ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட்.
சோழப்பட்டு மீன் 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 அமுக்கி எல்லாம் ரைட் போவா தட்டி விடுவா தட்டி விடு. கொண்டு வந்தவங்க
கட்டுடு கட்டுடு
ஒன்பது சண்டை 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 நூத்தி இருபத்தி ஒன்பதாம் காலை நூத்தி இருபத்தி ஒன்பது சண்டை நேரம் ஒன்பது செகண்ட்.
நூத்தி நாற்பத்தி எட்டாவது காலை பெங்களூர் ருத்ரா கொண்டு வா. நூத்தி நாற்பத்தி எட்டு கொண்டு வருகிறா. தட்டிவிடு.
நேரம் ஆயிடுச்சு. என்ன பண்றான் அவன்? அப்பா சண்டை லெப்ட் லெப்ட்
நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வேலை வருகின்ற காலை நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது
right side right side right side right side நூத்தி நாற்பத்தி ஒன்பது உள்ள ரைட்ல போறோம். ரைட் சைடு பிரமாதமா போறோம், பிரமாதமா போறோம். ஓடிய வேகம் ஒன்பது.
நூத்தி நாற்பத்தி நாலு அவனோடு எதிர்பார்த்த மாடு கொல்லப்பட்டு முன்னேறி முன்னேறு கொல்லப்பட்டு அதிகார வீடு ஆட்டநாயகன் கதாநாயகன் சந்திரமெல்லாம் வெற்றி பெற்றார். பல பல பிரச்சனை வெற்றி சென்ற வாழை கட்டாயம் பரிசு பெற்று இடம்பெறக்கூடிய
Right side right side right side right side பிரமாதமா போகுது. ரைட்ல போறோம். ரைட் சைடு தெருவில் உள்ள ரைட் சைடு உள்ள ரைட் சைடு ரைட் சைடு ஒன்பது.
சென்னை சமுத்திரமுனி கொண்டா சூரா உருவாசுரா ஒரு கவுர ஒரு வயர பத்துர உருவாசுரா.
Left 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 sir தெருவில் லெப்ட்ல போறோம். சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை, அற்புதமான காலை. அது ஓடி முடிந்த நேரம் பத்து செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட் பத்து செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட்.
ஆர்த்தம் ஆர்த்தம் முறை கொண்டு நூத்தி நாற்பத்தி ஏழு வரை.
லெப்ட் லெப்ட் சார் சண்டை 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 நடு மந்தையில், நடு வீதியில், நடு தெருவில், நடு மந்தையில். அது
டோக்கன் நம்பர் நூத்தி பதினேழாவது ஆறு Paravuri junior Sivaji junior junior Sivaji தட்டியில் இருக்கிறது. வருகின்ற காலை கொண்டு வரப்படுகிற லேட்டஸ்ட் இருவரும் சேர்ந்து ஏறுகிற பாலவரி ஏசி சிவாஜி ஜூனியர் ஆறு சென்ற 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 பாலவரி ஏசி நரசிம்மா சிம்மா சிம்மா நரசிம்மா பல பல ஊர்களில் பல தெருவுகளில் பல மண்டைகளில் பல பல வரிசைகளில் தட்டி சென்ற காலை நரசிம்மா சிம்மா சிம்மா நரசிம்மா நரசிம்மா வார வாரம் எட்டு எட்டு ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. உள்ள ரைட் வருவா, உள்ள ரைட் வரும். டோக்கன் நம்பர் நூத்தி பதினஞ்சாம் நம்பர் அச்சமங்கலம் கருப்பு காட்டர் விருசு. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. இருபுறமும் சேர்ந்து கருப்பாடு. ஆறு இருந்தா சக்தி இருந்தா கையை துணி இருந்தா போடு கையா.
ரைட் ரைட் சாண்ட்ர சாண்ட்ரா சாண்ட்ர சாண்ட்ரா சாண்ட்ரா ரைட் மறுபடியும் ரைட். அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி ஜெய் ஆஞ்சநேயா உள்ள ரைட்.
டோக்கன் நம்பர் எண்பத்தி ஒன்னு வரை கொண்டு வா. சக்கிலோட்டம் தென்னந்தோப்பு திரும்ப இருந்தா போடுகிற கொண்டு வா. ரைட்.
செக்கிலப்பா விநாயகா தென்னந்தோப்பு அப்பா செக்கிலப்பா தென்னந்தோப்பு அப்பா சாமி வர வர தென்னந்தோப்பு ரைட் ரைட் செக்கிலப்பா.
முரளி மகேஷ், முரளி முரளி மகேஷ். ஆனா மாடு உட்கார வைக்கிறாய்.
ரைட் சார் வருவே முரளி மகேஷ் முடிஞ்ச போடுகிற வருகின்ற காலை நூற்றி நாற்பத்தி எட்டு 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 எட்டு
நூத்தி முப்பத்தி நாலு வேங்கானூர் வேட்டை புலி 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 வேட்டை புலி சக்தி இருக்கிற
வருகின்ற காலை நூற்றி முப்பத்தி ஒன்றாம் காலை சென்ற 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 சென்ற
புலி நூற்றி முப்பத்தி ஒன்று வரை எட்டு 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 அறுபத்தஞ்சு குள்ளம்பட்டி மைனா கொண்டு கிளையில எட்டு கொண்டு வா. குள்ளம்பட்டி மைனா அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு குள்ளம்பட்டி மைனா.
சென்ற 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 எட்டு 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 குள்ளம்பட்டி மைனா எட்டு சென்ற பாரதியார் குள்ளம்பட்டி காலை மைனா எட்டு சென்ற பத்து செகண்ட்
ஐம்பது பத்து ஆண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எக்ஸ்எம்எல்ஏ வேட்டையன் அவருடைய காலை கொண்டு வா. ரைட்டு சுந்தரமெல்லாம்
We Mottur Chinna.
வருகின்ற காலை நாட்டாமணி சுந்தர கிராமத்தில் சீமாக்கு என்பதற்கு வரும் ஏழாம் வரிசை தொட்டு சென்ற காலை சீமாக்கு
சின்ன சின்ன உள்ள ரெண்டு பேரா சின்ன உள்ள ரைட்டு ஜெகதேவி உள்ள பஸ்ஸிலே தட்டி சென்ற ஜெகதேவி மீண்டும் பேரு ரிஷி பேரு எட்டு ஆஹா எட்டு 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 ஜெகதேவி மீண்டும் மீண்டும் ரிஷி பேரு உள்ள எட்டு ஆனா அற்புதமா ஒன்பது அறுபத்தெட்டு ஒன்பது தங்க தளபதியார் தங்க தங்க தளபதியார் பட்டூர்களா பிள்ளை வெட்டுவார்களா பல இடங்களில் பல ஊர்களில் பல வீதிகளில் பல மண்டிகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை வயசு சிறுசு வரலாறு பெருசு செய்யா.
சின்ன கம்பெனி ஜெய் ஆஞ்சநேயா நூற்றி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ரைட் சைடு டோக்கன் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சின்ன கம்பெனி ஜெய் ஆஞ்சநேயா பிள்ளை ரைட் டோக்கன் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சின்ன கம்பெனி ஜெய் ஆஞ்சநேயா. எட்டு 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 சான்று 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 ரைட் சின்ன கம்பெனி ஜெய் ஆஞ்சநேயா. எட்டு ரைட்டு மாறு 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 சின்ன கம்பெனி ஜெய் ஆஞ்சநேயா. பிள்ளை ரைட்ல போறான் ரைட்
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு ரைட் சைடு ரைட் சைடு அறுபத்தி ஏழு பிரமாதமா போகுது. அறுபத்தி ஏழு பிரமாதமா போகுது. பின்னாடி இருந்து பின்னாடி மாடு ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி மூணு point.
மூணு தொண்ணூத்தி மூணு நம்பர் காலை.
Right side right side தொண்ணூத்தி மூணாம் நம்பர் காலை. தைரியமான காலை போடுறா கையே. தைரியம் இருந்தா தொட்டுப்பார், தில் இருந்தா தீட்டி தீண்டிப்பார். எருதுகாரன் சொல்றான், தில் இருந்தா தீண்டிப்பார்.